நலமுடன் வாழ்க நலமுடன். அதாவது வந்து இன்றைக்கி மூலிகை கலெக்ஷனில் வந்து எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் மூக்கரட்டைன்ற மணி சரட்டை. இது நெட்டில் போட்டிங்கன்னா கூட மணி சரட்டை வந்து சாரணக்கீரையை தான் போடுறாங்க. சில பேருக்கு வந்து மூக்கரட்டை தெரியல, அதனால் மூக்கரட்டை நல்லா மீண்டும் நல்லா பார்த்துங்க. இது தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா புண்ணியம் மாரி கிடைக்கும். அது புண்ணியம் தான். இப்போ நான் பயன்படுத்துகிறேன்றதுனால என்னோட போயிடக்கூடாது சித்த மருத்துவன்றதுனால நம்மளுக்கு மூலிகை காட்டிங்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா விஸ்வநாராயண பச்சை இலை, விஸ்வ பச்சை இலைன்னு சொல்லுவாங்க. கிரியேட்டினை டவுன் பண்ணும் கிட்னி. அடுத்தது பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு வைக்கிற சிறுங்கன் பீலை, கண்ணு பீலைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பூனை மீசை, ஜாவா டீன்னு சொல்லுவாங்க, பொட்டானிக் நேமு. இந்த நாலும் வந்து நம்ம நெயில் வாட்டெலாம் வணக்கி வதக்கி அதை வந்து நம்ம சாப்பிடும்போது செயலிழந்த கிட்னி வந்து படிப்படியாக வந்து குறைக்க குறைஞ்சி வரும். மிக அற்புதமான மூலிகை இந்த நாலு மூலிகை. அது கூட சிறுகண்ணு சிறுநெஞ்சும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி மூலிகை கரெக்ஷன் எடுத்தோம் இன்றைக்கி. அதனால் அந்த முகம் தெரிஞ்சுக்கணுன்றதுனால உங்களுக்கு இந்த பதிவு போடுறேன். தயவுசெய்து வந்து ஷேர்.